Jaya Janardhana Krishna ராதிகாபதே ஜனவிமோச்சனா கிருஷ்ணா ஜன்மமோச்சனா கருடவாகனா கிருஷ்ணா கோபிகாபதே நயனமோகனா கிருஷ்ணா நீரஜேக்ஷணா.
வைவசுவ மனுவின் புத்திரர்களுள் ஒருவர் இக்ஷ்வாகு. வைவஸ்வ மனு தும்மும் பொழுது அவர் மூக்கிலிருந்து தோன்றியவர். இக்ஷ்வாகுவிற்கு 100 பிள்ளைகள் பிறந்தனர். விகுச்சி, நிமி, தண்டகன் என்ற மூவர் மூத்தவர்கள். இவர்கள் மூவரும் பிரசித்தர்கள். அதில் 25 பேர் ஆரியவர்த்தத்தின் கிழக்கு பகுதியை ஆண்டனர். 25 பேர் ஆரியவர்த்தத்தின் மேற்கு பகுதியை ஆண்டனர். மூவர் மத்திய பகுதியை ஆண்டனர். மற்றவர் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து ஆண்டு வந்தனர். ஒரு நாள் இக்ஷ்வாகு பெரிய யாகம் ஒன்றை செய்யத் தொடங்கினான். யாகத்திற்காக சுத்தமான மாமிசம் கொண்டு வரும்படி தன் மூத்த பிள்ளையான விகுச்சியிடம் கூறினான். மாமிசத்திற்காக விகுச்சி காட்டிற்கு சென்றான். யாகத்திற்காக விலங்குகளை வேட்டையாடினான். நீண்ட நேரம் வேட்டையாடியதால் மிகவும் களைப்படைந்து விட்டான். பசியும் தாகமும் அவனை வாட்டியது. என்ன செய்வது என்று யோசித்தான். தான் கொன்ற மிருகங்களில் முயல் ஒன்று இருந்தது. அதனை தின்று பசியாறினான். சிராத்தத்திற்காக கொண்டு போகும் அதனை உண்ணக்கூடாது என்பதை மறந்தான். மீதமுள்ள மாமிசத்தை கொண்டு வந்து தன் தந்தையிடம் கொடுத்தான். அவன் அதனை வசிஷ்டரிடம் கொடுத்தான். வசிஷ்டர் காட்டில் நடந்ததை அறிந்தார். உடனே அவர், இந்த மாமிசம் யாகத்திற்கு பயன்படாது, ஏனெனில் இது தோஷமுள்ளது என்று கூறி நிராகரித்து விட்டார். அதனை கேட்டு இக்ஷ்வாகு தன் மகன் மேல் அளவற்ற கோபம் கொண்டான். அவனை நாட்டை விட்டு துரத்திவிட்டான். யாகமும் தடைபட்டு விட்டது. அது முதற்கொண்டு இக்ஷ்வாகு மன நிம்மதி இழந்து தவித்தான். பெரும் கவலை அவன் உள்ளத்தை ஆட்கொண்டது. நாட்டை ஆள்வதையே அவன் விரும்பவில்லை. யாக மார்க்கத்தை கடைபிடித்து வாழ்ந்து பகவானின் திருவடியை சேர்ந்தான். இக்ஷ்வாகு மறைந்த பிறகு அவனுடைய மகன் விகுச்சி காட்டிலிருந்து நாட்டிற்கு திரும்பினான். நாட்டில் முடிசூட்டிக் கொண்டு நல்லாட்சி செய்ய தொடங்கினான். மகாவிஷ்ணுவிடம் அளவற்ற பக்தி செலுத்தினான். இருப்பினும் அவனுக்கு சசாதர், அதாவது முயலை புசித்தவர் என்னும் பெயர் உண்டாயிற்று. விகுச்சிக்கு மகன் ஒருவன் பிறந்தான். விகுச்சிக்கு பின்னர் அவன் நாட்டை ஆளத் தொடங்கினான். அவன் காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் மூண்டது. அசுரர்களே வெற்றி பெற்று வந்தனர். தேவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அசுரர்களை வெற்றி பெறத்தக்கவர் யார் என்று தேவர்கள் ஆலோசனை செய்தனர்.
விகுச்சியின் மகனால் தான் முடியும் என்று தெரிந்து கொண்டனர். எனவே அவர்கள் அவனை அடைந்து தங்களுக்கு தலைமை தாங்கி போரிட வேண்டும் என்று வேண்டினர். ஆனால் அவனோ இந்திரன் தனக்கு வாகனமாக பயன்பட்டால் தான் போரிட்டு வெற்றி பெற்று தருவதாக கூறினான். ஆனால் இந்திரன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அப்பொழுது மகாவிஷ்ணு இந்திரனிடம் விகுச்சியின் மகனுடைய வாகனமாக மாறும்படி கட்டளையிட்டார். அவர் ஆணையை ஏற்ற அவன் உடனே விருஷபமாக மாறினான். விகுச்சியின் மகன் அந்த வாகனத்தில் ஏறி அசுரர்களுடன் போரிட்டான். நாராயணனுடைய அனுகிரகத்தால் அசுரர்களை வென்றான். அசுரர்களை வென்றபடியால் புரஞ்சயன் என்ற பெயரை அடைந்தான். வாகனமாக இருந்த இந்திரனின் முதுகில் ஏறியபடியால் இந்திர வாகனன் என்ற பெயரும் ஏற்பட்டது. ககுஸ்தன் என்பதற்கு காளை முதுகில் இருந்தவன் என்று பொருள். இவ்வாறு மூன்று பெயர்களையும் அவன் பெற்றான்.